ஆடி மகம் நட்சத்திரம் அடிப்படையில் பதிமூன்றாம் ஆண்டு குரு பூஜை SIDDHAR SAIDAPET PARTHASARATHY சாமிகள் ஜீவசமாதி சென்னை செங்கல்பட்டு டோல்கேட் அடுத்து வலது பக்கம் உள்ள புலிப்பாக்கம் மலை மீது அமைந்துள்ள அவருடைய சமாதியில் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை சிறப்புடன் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக வருக. சென்னை செங்கல்பட்டு டோல்கேட் அடுத்து வலது பக்கம் புலிப்பாக்கம் மலை மீது அமைந்துள்ள ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில் அருள்மிகு சைதாப்பேட்டை பார்த்தசாரதி சாமிகள் சமாதி ஆலயம் பதிமூன்றாம் ஆண்டு குரு பூஜை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் நடைபெறுகிறது. சைதாப்பேட்டை சர்க்குரு சித்தர் பார்த்தசாரதி சாமிகள் ஜீவசமாதி பதிமூன்றாம் ஆண்டு குரு பூஜை.